பேதுரு ரா முழுவதும் கண் விழித்து இங்க வலைய போடுறான், அங்க வலைய போடுறான், அவனால முடிஞ்சதெல்லாம் செய்யறான். எத்தனை முறை நம்முடைய வாழ்வுல நாம் அழுத்தப்படும் போது இங்க ஓடுறோம், அங்க ஓடுறோம், அங்க போன் பண்ணி பார்க்கிறோம், ஆனாலும் என்ன இல்லை, ரிசல்ட் இல்லை. தேவனுடைய பிள்ளையை இன்று இந்த செய்தி உனக்காக தான். அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரே, எனக்கு இருந்த எல்லா திறமையும் நான் பிரயோஜனப்படுத்திட்டேன், கடைசியில் என்னுடைய ரிசல்ட் ஜீரோ. இப்போ நான் என்ன பண்ண போறேன் ஆண்டவரே? உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்று சொல்லி வலையை போடுறான். இப்போ எப்படி இருக்கு? நிறைஞ்சு வழி, அவங்களால இழுக்கவே முடியல. நீங்களும் நானும் வணங்குகிற தேவன் சம்பூரணத்தின் தேவன். யோவான் 10:10 சொல்லுகிறது, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணம் சம்பூரணப்படவுமே வந்தேன். இயேசு இல்லாமல் வாழ்வில் சம்பூரணம் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, நான் சாப்பாடே கடையில் கடன் வாங்கி சாப்பிட்றேன். தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய சூழ்நிலை மாறும். சம்பூரணத்தினாலே உங்களுடைய டைனிங் டேபிள் ரொம்ப, நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் சாப்பிட்டு முடித்த பிற்பாடு மீதி அங்கே இருக்கும். யோவேல் 2:26. நீங்கள் இடத்துல நான் அப்படின்னு சொல்லி படிக்க போகிறோம். நான் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து என்னை அதிசயமாய் நடத்தி வந்த என்னுடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பேன். நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. விசுவாசித்தால் நிச்சயமாய் இது நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறும்.